அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பிரதோஷ நாள். மாதம் ரெண்டு முறை பிரதோஷம் வந்தாலுமே சில குறிப்பிட்ட நாட்களில் சில குறிப்பிட்ட மாதத்துல வர்றப்ப அந்த பிரதோஷ நாளுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குது. அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய பிரதோஷமானது செவ்வாய்க்கிழமையோட வந்திருக்கிறதுனால இது வந்து அங்காரக பிரதோஷம், ருண விமோசன பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கடனும் நம்முடைய கர்ம கடனும் இல்லாட்டி யார்கிட்டையாவது வாங்கின கடனா இருக்கலாம். எந்த ஒரு நோய்களும் எந்த ஒரு ஆரோக்கிய குறைபாடுகளும் இப்படி எதுவாக இருந்தாலும் கடன், நோய் இந்த இரண்டையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய எளிமையான சக்தி வாய்ந்த நம்முடைய கடனை தீர்க்கக்கூடிய சிவன் மந்திரம் இன்னைக்கு இதை தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில நிறைய கர்ம வினைகள் காரணமாகத்தான் இது எல்லாம் நடக்குது. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாமே கர்ம வினைகளின் காரணமாகத்தான் அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த கர்ம வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு இருக்குங்க. அதுவும் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்திற்கு ருண விமோசன பிரதோஷம் என்று சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துல தீராத ஒரு சண்டை சச்சரவு இது எல்லாமே வந்து நம் கர்ம வினைகள் தான் முதல் காரணம். ஒரு தீராத நோய் ஏற்பட்டால் நமக்கு வாழ்க்கையே நரகமாகிவிடும். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னா ஒரே வழிபாடு இந்த சிவனுடைய பிரதோஷ வழிபாடு தான். சிவபெருமானை வழிபட்டுத்தான் தீர்க்க ஆயுளை பெற்றார் மார்க்கண்டேய மகரிஷி. குபேரன் தன் எல்லா சொத்துக்களையும் தன்னுடைய சகோதரன் ராவணன் கிட்ட இழந்து நின்ற போது அவருக்கு அருள் பாவித்து நவநிதிகளையும் பெறும்படி ஆசீர்வதித்தார் ஈசன். அதனால்தான் பிரதோஷ காலத்துல சிவன் கோவிலுக்கு போங்க, சிவன் கோவிலுக்கு கொடுக்கக்கூடிய சில அபிஷேக பொருள்களை கொடுங்க, அப்படி சிவனை வழிபாடு பண்ணுங்க, நந்தியை வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு நம் முன்னோர்கள் ஆன்றோர்கள் எல்லாருமே சொல்லி இருக்காங்க. அப்படி சிவனை நம்ம வழிபட்டால் வாழ்க்கையில் வேண்டிய வரங்களும் கிடைக்கும், அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் இது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நாம பிரதோஷ நேரத்துல கண்டிப்பா எல்லாருமே வழிபடணும். உங்களால முடிந்த எளிமையான பொருட்கள், குறிப்பாக நல்ல சுத்தபத்தமான பசும்பால் கொடுக்கலாம், இல்லாட்டி இளநீர் வாங்கி கொடுக்கலாம். இப்ப இது மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு வில்வ இலையை நாம் ஆத்மாத்மா சமர்ப்பிச்சாலே போதும், சிவன் மனம் மகிழ்ந்து நமக்கு வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்களாக இருந்தாலும் அதை தீர்த்து கொடுக்க உடனுக்குடனே ஓடி வருவார் அப்படிங்கிற ஐதீகம் இருக்குங்க. எப்பவுமே இந்த பிரதோஷ வேலை அப்படிங்கிறது சூரியன் அஸ் அஸ்தமனத்திற்கு முன்னாடி வரக்கூடிய ஒன்றரை மணி நேரம்தான். நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மட்டும்தான். இந்த நேரத்துல கோவிலுக்கு போக முடியறவங்க இந்த மாதிரி அபிஷேகங்கள் பண்ண முடியறவங்க தாராளமாக கோவிலுக்கு போயிட்டு இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். கோவில்களுக்கு போக முடியாதவங்கள் வீட்டிலேயே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு, அதுவும் நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் உள்ள டைமில் தீபம் ஏற்றிட்டு ஆத்மாத்மா நம்ம சிவபெருமானை வணங்கினாலே போதும். நிறைய பேர் ஆஃபீஸில் இருப்போம், இந்த விளக்கு எல்லாம் வந்துட்டு ஏற்ற முடியாது அப்படிங்கிறவங்க மனசுக்குள்ள அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தை ஓமோடு சேர்த்து உச்சரிக்கிறப்ப நீங்கள் சிவாலயம் போய் வழிபட்டு சிவனை வழிபட்டால் எப்படி அந்த பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் கிடைக்கும். இப்போ வேலை பார்த்து இருக்கிறவங்க இந்த ஒரு பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நாலரை மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் மனசுக்குள்ளேயே நீங்கள் உச்சரித்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் இது எல்லாமே நடக்கும். இன்றைய நாள்ல விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இருக்க முடியாலும் இல்லைனாலும் சரி, இப்போ கோவில்களுக்கு போக முடிஞ்சவங்க இந்த மந்திரத்தை கோவிலில் வச்சு நீங்கள் உச்சரிக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க தீபம் மட்டும் ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை வந்து சொல்றப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் கண்டிப்பாக சிவமந்திரமானது தீர்க்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சிவமந்திரம் சிங் வங் நம சிவாய. இது கேட்பதற்கு எளிமையான ஒருவரி மந்திரம். இந்த மந்திரமானது உங்களுடைய வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த கடனையும் நிச்சயமா தீர்த்து வைக்கும். ஒரு சாதாரண நாள்ல நாம வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு காலை பொழுது மாலை பொழுது இந்த ஒரு மந்திரத்தை சொன்னா போதும், அவ்வளோ பெரிய பலன் கிடைக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில பிரதோஷ நாள்ல சொல்றப்ப நம்ம ஒரு முறை உச்சரித்தா நமக்கு நூறு முறை உச்சரித்ததற்கு சமம். இப்போ கோவிலுக்கு போனால் இப்போ வலம் வருவோம், சிவனுக்கு அந்த பிரதர்சனம் ச பண்ணுவோம். இல்லைன்னா அப்போ வந்து அந்த நேரம் இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்கள் உச்சரித்து பாருங்க. வாழ்க்கையில நல்லபடியா உங்ககிட்ட என்ன ஒரு கடன் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் இருக்கு அப்படிங்கிறவங்க கூட நீங்க சிவனை வலம் வர்றப்ப கடன் சுமை தீரணும் அப்படின்னு ஒரு ஆழமான நம்பிக்கையோட எப்படியாவது குடும்பத்துல வருமானம் பெருகணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சிவன் கோவில்ல நீங்க வலம் வந்தீங்கன்னா நிச்சயமா திருப்பியே கொடுக்க முடியாத ஒரு கடன் கூட, அந்த ஒரு பெரிய கடன் பிரச்சனை கூட சீக்கிரமா நீங்க முற்றுப்புள்ளி வைத்ததற்கான வாய்ப்புகள், வருமானங்கள் குடும்பத்துல நிச்சயம் பெருக ஆரம்பிக்கும். அதனால ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம்னா இன்றைய நாள்ல சிவனோட வழிபாடுகள் செய்து பாருங்க, நிச்சயம் நமக்கு நல்லபடியான பன் பலன்கள் கிடைக்கும். இப்போ அந்த நாலரை டு நா ஆறு தவற விட்டுட்டோம் அப்படின்னா ராத்திரி எட்டு டு ஒம்பது அந்த செவ்வாய்க்கிழமையோட ஹோரையில் கடன் தீர்க்கக்கூடிய சிவன் மந்திரத்தை சொல்லி தீபம் ஏற்றி வழிபட்டு பாருங்க. நிச்சயம் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்க. நம்முடைய கர்ம வினைகள், கர்மாக்கள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். எளிமையான விஷயம்தான், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுகள். நிச்சயம் மறக்காமல் இந்த சின்ன விஷயத்தை நீங்க செய்து பாருங்க. எப்படிப்பட்ட கடனும் நிச்சயம் அடையும். இந்த பதிவானது உங்க எல்லோருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணி அது கூடவே நம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.